ப்ளீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து புதுசாக வந்து ஒரு கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். அதை வந்து கொல்லம சாகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கே. அதை உங்ககிட்ட வந்து நான் வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து மாமியார் அதை வாஷ் பண்ணிவிட்டு அதை கட் பண்ண போகிறாங்க. அதை எப்படி பண்ணுறாங்கன்னு ஏதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ தான் நீங்கள் என்ன சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா, please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க, நம்ம வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சு. நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். இன்றைக்கி வந்து கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்குது. ஒரு மாதிரி இன்றைக்கி தான் கொஞ்சம் வேர்க்காமல் இருக்குது. பார்க்கவே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. கீரை வந்து அங்கே கழுவிட்டுருக்காங்க அங்கே அந்த இடத்துல. சாமிக்கு பூஜை பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், பூஜை பண்ணியாச்சு. இன்னைக்கு வெண்டைக்காய் செடி வந்து இன்னுமே அப்படியே வந்துட்டுருக்கு. நிறைய வந்து புழு வந்து சாப்பிட்ருச்சு. இப்போ நான் உங்களுக்கு பேக் சைடில் காமிக்கிறேன் மாமியார் என்ன பண்ணுறாங்கன்னு. பாருங்கள், இதுதான் கீரை. இதுதான் கொல்லம சாகோன்னு சொல்லுவாங்க. கீரையை வந்து சாகோ அப்படின்னு சொல்லுவாங்க. மாமியார் வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இதை வந்து கட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அடுப்பை வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்களேன், இந்த இடம் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி வந்து அப்பா வந்து பில்லு கொண்டுட்டு வந்திருந்தாங்க, பச்சை பில். இப்போ தான் கொஞ்சம் மழை வருதுல்ல, இங்கே வந்து இந்த மாதிரி தான் புல் கிடைக்கும். இதுதான் விரும்பி சாப்பிடுவாங்க. புல் போட்ட உடனே பாருங்களேன், அந்த இடத்துல அப்படியே காணோம். இங்கே குட்டி தம்பி வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கான். இங்கே மழை வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள் எப்படி ஆயிருக்கு இந்த இடம் ஃபுல்லாகவே. சரிங்களா, ஒரே புகை மூட்டமாக இருக்குது. பாருங்களேன், அடுப்பு வந்து அணைஞ்சிடுச்சு. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது இங்கே அடுப்பு பற்ற வைக்கிறது. நான் பற்ற வச்சாலுமே திருப்பி பற்றாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்கு, அதனால சவுண்டு. இங்கே பாருங்கள், தேங்காய் வந்து ரெண்டு தேங்காய் வந்திருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் நிறைய ட்ரிக்ஸ் சொன்னாங்க, அதெல்லாமே இங்கே பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நான் அதிகமாக பண்ணல.
இந்த செடிக்கிட்ட பாருங்கள், இது நல்லா வந்திருக்கு. நான் நினைக்கிறேன் இது இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். இது வந்து அப்படி இருக்குது. இது வந்து பாருங்கள், இதுவுமே ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஆனால் இது இருக்குமா இல்லைன்னு கூட தெரியல. இந்த சைடு பாருங்கள் எப்படி ஜங்கல் மாதிரி இருக்குது. உங்களுக்கு இன்னும் ஒன்று காட்டணும், இங்கே பாருங்கள். பாவக்காய் செடி வந்து எங்கே வந்திருக்குன்னு சொல்லிட்டு அழகாக வந்திருக்கு இங்கே, பார்த்தீங்களா? இந்த இடம் ஃபுல்லாகவே மழை வந்தாவே இப்படி தான் இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி எல்லாமே. கத்தாழை வந்து பாருங்கள் எப்படி ஆயிட்டிருக்குன்னு சொல்லிட்டு, இடம் இல்லாமல் ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து கீழே விழுற ஸ்டேஜில் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள் பசலைக்கீரை. இது எல்லாமே நேற்று வந்து க்ளீன் பண்ணி விட்டோம் நேற்று. என் ஹஸ்பண்ட் போகிறதுக்கு முன்னாடி சிமெண்ட்டை வந்து பாருங்கள் எப்படி வந்து இதுக்குள்ளே போட்டு விட்டுருக்காங்க. இது வந்து வரவே மாட்டேங்குது சுத்தம். இங்கே பாருங்கள் என்ன பண்ணி வச்சுருக்காங்க மாமனாருன்னு சொல்லிட்டு. இது வந்து வயலில் போடுறதுக்காக நெல்லை வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது முளை கட்டுறதுக்கு. இருங்க உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள். ஆனால் இப்போ ஒன்றே ஒன்று மட்டும்தான் முளை கட்டிருக்குங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே முளை கட்டலை, இன்னுமே அப்படியே வச்சுருக்காங்க. இது வயலில் போடுறதுக்காக வச்சுருக்காங்க. பாதி ஒரு 2-3 மட்டும் போட்டிருந்தாங்க, அது நல்லா வந்திருக்கு. இது நல்லா வரல. இப்படி தான் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து அந்த செடி இந்த செடின்னு சொல்லிட்டு எப்படி வந்து வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அவங்க இடத்த கூட அவங்க சுத்தம் படுத்த மாட்டாங்க, இப்படியே கிடக்கும். நம்ம இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். பூனை பார்த்தீங்களா, கருப்பு கலர் பூனை. சரி ஓகே, நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து மாமியார் கட் பண்ண போகிறாங்க கீரையை. இதெல்லாமே கூட்டி முடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பல பல கொட்டையை வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து பருப்பு குழம்பு செய்ய போகிறோம். ஸோ அதனால் இதில் பருப்பு குழம்புல ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். சரி, அதுக்கு தேவையானதெல்லாமே கட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், எங்கள் மாமியார் வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க இந்த பலாக்காயை வச்சுட்டு. கட் பண்ணவே முடியல, ரொம்ப வளவலன்னு இருக்குது. பூசணிக்காய், அதுக்கப்புறம் தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு ஒன்று போட்டுடணும்.
கீரை வந்து அங்கே கட் பண்ணிட்டுருக்காங்க. இந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா சரியாக போயிடும். இன்னொரு 3 கொட்டை இருக்குது. இது வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் இருக்கிற பலாப்பழம். இன்னொரு பலாப்பழம் இருக்குது, அது வந்து ரெகுலராக கிடைக்கிற மாதிரி. அது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வாயில் வைக்கவே முடியாது. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பாருங்க எவ்வளோ சண்டை போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு. இல்லை பாருங்க எப்படி சண்டை போட்டுருக்காங்க.
ଶୁଖିଗଲେ ଟିକେ କାଟିବାକୁ ସୁବିଧା ହେବ।
இது காஞ்சா மட்டும்தான் இது வந்து கட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமா. இங்கே பாருங்களேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாஷ் பண்ணிவிட்டு பருப்பெல்லாம் போட்டுட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டாச்சு. தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள். இதை வந்து ஒரு 4 விசிலுக்கு வந்து வேக வச்சுக்கலாம். வச்சுட்டேன். இப்போ வந்து மாமியார் வந்து கட் பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள் கீரையை. எவ்வளோ குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டுருக்காங்கன்னு. இதில் வந்து எதுவுமே போட போகிறதில்ல, அப்படியே வந்து பொரியல் பண்ணுறது தான். வெங்காயம் மட்டும் போதும் இதுக்கு. வானலில் வந்து ஆயில் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சீரகம் கடுகு ரெண்டுமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அது கூட சேர்த்து வரமிளகாவும் நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் காரமாக வரமிளகா போட்டால் நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போ வந்து இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் போட்டுட்டாச்சு. கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகட்டும் வெங்காயம், போதும். இப்போ வந்து நம்ம கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரையை போட்டாச்சு நம்ம. இப்போ வந்து இதை பெரட்டிக்கலாம். கீரை வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து உப்பு போடணும். இப்போ போட தேவையில்லை. கீரை வந்து அட சும்மா இருடா. கீரை வந்து எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்களா? வதங்கினதுக்கப்புறம் எவ்வளோ கம்மியாயிடுச்சுன்னு. இவன் ஒருத்தன் விசில் வந்தாச்சு, கரண்ட் போயாச்சு. இது இன்னுமே வேகணும். இந்த மாதிரி வைக்கணும். அடடடா, இங்கே பாருங்களேன் எப்படி வந்து ஓகே, முடிச்சாச்சு. இது இன்னுமே நல்லா குக் ஆகட்டும். இங்கே இன்னுமே கம்மியாயிடுச்சு. நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போதுமானது தான். ஏன்னா கீரைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உப்பு போடல. அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியறதில்ல. இது இன்னுமே வதக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க மாமியார். இது வதங்கட்டும். இதுக்கு வந்து நம்ம வந்து தாளிச்சு விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கீரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து குழம்புக்கு வந்து தாளிச்சிட்ருக்கேன். வெங்காயம் சீரகம் மட்டும் போட்டு இந்த மாதிரி. இன்றைக்கி வந்து சாப்பாடு அவ்வளோதான். இதை முடிச்சுட்டு அவங்கக்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி குழம்பு வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்குது இன்றைக்கி குழம்பு, கீரை பொரியல். மாமியார் வந்து இப்போ சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி தம்பி சேட்டைகள் பண்ணுறது பாருங்களேன் கொஞ்சம்.
Mummy.
ହଁ, ଲାଗୁ।
ସଲ ସଲ ଲାଗୁଛି ତାକୁ।
ଏମିତି ଏମିତି ଏମିତି, ହଁ, ସେମିତି।
କ'ଣ ଅଛି?
ଛାଡ଼ିଗଲା? ଓହୋ, କେମିତି ବା?
ନ ଖାଇକି ଏକା ହାତ କଲୁ ଯେ ଭାତ ଫାତ ସବୁ ହେଇଯିବ।
ନା।
ତତେ ଆମେ କାହିଁ ଅଳତା ଲଗେଇଦେବୁ?
ସେଇଟା ଦେଖା।
ଲୁଗା ଫୁଗା କରିହେବ।
ଏଇ କଲର୍ ଟିକେ ଭଲ ଅଛି ନା?
ହୁଁ, ଗାଢ଼ା। ବଢ଼ିଆ, ପୁରା ଗାଢ଼।
ଦେଖିଲ କେତେ?
ହୁଁ ହୁଁ।
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒடிசாவில் வந்து ஒலத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை போடுறதுக்கு, அதுக்கப்புறம் மேக்கப் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி வளையல் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தலையில் முக்காடு போடுவோம் பார்த்தீங்களா, அது கூட வந்து போடணும்னு சொல்லிட்டு நான் ஒரு ஸ்டால் வச்சுருப்பேன், ஷால் மாதிரி. எப்போவுமே ஆப்ரேஷன் பண்ணும்போது நைட்டியோடு வாங்கினது. நைட்டி கூட தலையில் முக்காடு போடணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு உட்கார வச்சிட்டோம் அப்படின்னா, சத்தியமாக சொல்கிறேன், அரை மணி நேரம் ஆனாலும் அப்படியே உட்காந்துட்ருப்பான். அதுக்கப்புறம் கை நிறைய வளையல் போடுறது, பொட்டு வைக்கிறது, கண்ணாடியை வச்சு முகம் பார்த்து நம்ம எப்படி வந்து ரெடி ஆகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே பண்ணுறது எல்லாமே பண்ணுவான். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு, காலுக்கு ரொம்ப க்யூட்டாக இருப்பான். அதுக்கப்புறம் சரி கால் என் காலும் அதே மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நானும் பண்ணிவிட்டு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுட்டேன். ரசம் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் கீரை பொரியல், உப்பு ரசத்தில் ரொம்ப ரொம்ப கம்மியாக போட்டிருந்தேன், மிக்சர், அதுக்கப்புறம் கைக்கு வேறு போட்டிருந்தேன். அதுதான் உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் ரசம் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். கிட்டத்தட்ட ஒரு 2 நாளாக வச்சு தினமும் மதியத்தில் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன். உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ரசத்தை பார்க்கும்போது. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு இப்போ தான் இன்ட்ரோ வந்து லாஸ்ட் வந்து எண்ட் ஆக போகுது வீடியோ. கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி இந்த இன்றைக்கி தான் செம்மையான எப்படி சொல்கிறது, கோல்டாக இருந்துச்சா. நான் வந்து மதியத்தில் எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் சோம்பேறி ஆகிட்டு அப்படியே படுத்துட்டேன். ஓகே, இன்றைக்கான வீடியோ வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். குட்டி பையன் வந்ததுக்கப்புறம் உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்னைக்கு காலையிலேயும் வந்திருந்தான். இப்போ எல்லாமே 3 டைம் 4 டைம் அந்த மாதிரி எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டான். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.